Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ சிவாஷ்டோத்திர சதா நமாவளி. சிவனுக்கு பிரதோஷம் அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம். ஓம் சிவாய நமக, ஓம் மகேஸ்வராய நமக, ஓம் சம்புவே நமக, ஓம் பினாகினே நமக, ஓம் சசிசேகராய நமக, ஓம் வாமதேவாய நமக, ஓம் ரிபாக்ஷாய நமக, ஓம் கபர்த்தினே நமக, ஓம் நீலலோகிதாய நமக, ஓம் சங்கராய நமக, ஓம் சுலபரணயே நமக, ஓம் கட்வாங்கினே நமக, ஓம் விஷ்ணுவல்லபாய நமக, ஓம் சிபிவிஷ்டாய நமக, ஓம் அம்பிகாநாதாய நமக, ஓம் ஸ்ரீகண்டாய நமக, ஓம் பக்தவத்சலாய நமக, ஓம் பாவாய நமக, ஓம் சர்வாய நமக, ஓம் த்ரிலோகேசாய நமக, ஓம் சிதிகண்டால நமக, ஓம் சிவப்பிரியாய நமக, ஓம் உக்ராய நமக, ஓம் கபர்தினே நமக, ஓம் காமராயே நமக, ஓம் அந்தாகசுராசுதானாய நமக, ஓம் கங்காதராய நமக, ஓம் லலாடர்ஷாய நமக, ஓம் காலாகாலாய நமக, ஓம் கிருபாநிதியே நமக, ஓம் பீமாய நமக, ஓம் பரசுஹஸ்தாய நமக, ஓம் மிருகவானனே நமக, ஓம் ஜடாதராய நமக, ஓம் கைலாசவாசிதே நமக, ஓம் கவசினே நமக, ஓம் கடோராய நமக, ஓம் திரிபுராந்தகாய நமக, ஓம் ரிஷாங்காய நமக, ஓம் ரிஷபாரூடாய நமக, ஓம் பஸ்மோத்துளி நமக, ஓம் த்விக்ரவகாய நமக, ஓம் சமப்ரியாய நமக, ஓம் ஸ்வரமயாய நமக, ஓம் தரயீமூர்த்தயே நமக, ஓம் அனீஸ்வராய நமக, ஓம் சர்வவஜ்ஞாய நமக, ஓம் பரமாத்மனே நமக, ஓம் சோமசூரி நமக, ஓம் யாக்னிலோசனய நமக, ஓம் ஹவிஷே நமக, ஓம் யக்ஞமாயாய நமக, ஓம் கசாமாயே நமக, ஓம் பஞ்சபக்திராய நமக, ஓம் சதாசிவாய நமக, ஓம் விஸ்வேஸ்வராய நமக, ஓம் வீரபத்ராய நமக, ஓம் கணநாதாய நமக, ஓம் பிரஜாபதயே நமக, ஓம் ஹிரண்யரே நமக, ஓம் துர்தர்ஷாய நமக, ஓம் கிருசாய நமக, ஓம் அனகாய நமக, ஓம் புஜங்கபூஷணாய நமக, ஓம் பர்காய நமக, ஓம் கிரிப்ரியாய நமக, ஓம் கீர்த்திவாசனே நமக, ஓம் புராதராயே நமக, ஓம் புராராதயே நமக, ஓம் பகவதே நமக, ஓம் பிரமதாதீபாய நமக, ஓம் மிருத்யுஞ்சாய நமக, ஓம் சூஸ்மதனவே நமக. ஓம் ஜெகத்வியாபினே நமக. ஓம் ஜெகத்குருவே நமக. ஓம் யோமகேசாய நமக. ஓம் மாசசே நஜநாகாய நமக. ஓம் சாரு விக்ரமாய நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் பூதபதயே நமக. ஓம் சதானவே நமக. ஓம் அகிர்புத்தியாய நமக. ஓம் திகம்பராய நமக. ஓம் அஷ்டமூர்த்தயே நமக. ஓம் அநேகாத்மனே நமக. ஓம் சாஸ்விகாய நமக. ஓம் சுத்த விக்கிரகாய நமக. ஓம் சாஸ்வதாய நமக. ஓம் கண்டபரசுவே நமக. ஓம் ஆஜாய நமக. ஓம் பாச விமோச்சனாகாய நமக. ஓம் ரிடாய நமக. ஓம் வசுபதையே நமக. ஓம் தேவாய நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் கிரிசா நமக. ஓம் அவ்யயாய நமக. ஓம் ஷரயே நமக. ஓம் பூஷதந்தபினே நமக. ஓம் தாஷாத்வர ஹராய நமக. ஓம் ஹராய நமக. ஓம் பசுநேத்ரபிதே நமக. ஓம் அவ்யக்கிதாய நமக. ஓம் சகசிராட்சியே நமக. ஓம் சகசிரபதே நமக. ஓம் அபவர்க்க பிரதாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் தாரகாய நமக. ஓம் பரமேஸ்வராய நமக. ஓம் நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. இன்றைக்கி நம்ம பார்த்தது ஸ்ரீ சிவாஷ்டோத்திர சதநாமாவளி. இதே மாதிரி நம்ம நூற்றி எட்டு போற்றியும் போட்டிருக்கோம் சிவன் மேலே. எல்லாரும் உள்ளே போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.